சேகர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். விளையாட்டு வீரர்களையும்
Singam Singam ten to ten.
வீராங்கனைகளையும் அறிமுகம் கண்ட நமது சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். சேலம் மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தின் சார்பாகவும் மாநில அமைச்சர் கபடி கழகத்தின் சார்பாகவும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஸ்டேஜுக்கு
மேட்ச் முடிஞ்சாலும் டீம் அங்கேயே நிக்கட்டும், அனுப்பாதீங்க, ரெடியா இருங்க.
அதே போல என்சி மதிப்பிற்கும் அதிகாரத்துக்குரிய என்சிஆர் ரத்னம் சங்ககிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அதே போல சவுந்தர் கூடலூர் சட்டமன்ற தலைவர், கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அதே போல அண்ணார் வரதராஜன் முன்னாள் கபடி வீரர்.
அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மூணு பெர்சன்ட் கொடுத்ததுல ஆறு பேர் நமது கபடி விளையாட்டை சேர்ந்த வீராங்கனைகள் வேலைக்கு சென்றிருக்கிறாங்க. அதுல ஒண்ணு பொண்ணு செல்வி மாலா, திருவள்ளூர் மாவட்டம் கூட்டுறவுத்துறைக்கு சாங்ஷன் ஆயிருக்காங்க. செல்வி சந்தியா கோயம்புத்தூர், அவங்களும் கூட்டுறவுத்துறைக்கு சாங்ஷன் ஆயிருக்காங்க. செல்வி.
போல தமிழ்நாடு மாநில அமைச்சர் கபடி கழக பொதுச் செயலாளர், executive committee member, Tamil Nadu Olympic அசோசியேஷனை சேர்ந்த திரு ஏ சபிபுல்லா அவர்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு மாநில அமைச்சர் கபடி கழக பொருளாளர் திரு ஏ சண்முகம் அவர்களும், தமிழ்நாடு மாநில அமைச்சர் கபடி கழக சேர்மன் திரு கே பி பாண்டியன் அவர்களும் மற்றும் அமைப்பு செயலாளர் திரு ராஜ ராஜேந்திரன் அவர்களும்.